ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாருக்கும் வணக்கங்க. என்னங்க, வாழ்க்கையில நான் படிப்படியா கற்றுக்கொள்ற விஷயம் நிறைய விஷயம் இருக்கு இல்லையா? அதுல 10, 11 பத்தி பார்க்க போறோம் நம்ம, சரிங்களா? இது வரைக்கும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்துட்டு இருக்க சகோதர சகோதரிகள் இருப்பீங்க இல்லையா? சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க, சரிங்களா? இப்ப வாழ்க்கைனாவே ஒரு பள்ளிக்கூடம் மாதிரி தாங்க. ஆனா பள்ளிக்கூடத்துல சொல்லி தரத்துக்கு டீச்சர் இருப்பாங்க. ஆனா இங்க வந்து நாம்பளே தான் கஷ்டப்பட்டு ஒவ்வொன்றையும் கத்துக்கணும். சில பாடம்லாம் வந்து ரொம்ப சுலபமா இருக்கும், சில பாடங்கள் வந்து ரொம்ப கஷ்டமா இருக்கும். கஷ்டப்பட்டு கத்துக்கிற பாடங்கள் தான் மனசுல ஆழமா பதிஞ்சிடும். இப்படி நம்ம கத்துக்கிற விஷயம் வந்து 10, 11 பத்தி பார்க்கலாங்க. முதலாவதா பாத்தீங்கன்னா என்னன்னா, எல்லாருமே உங்க நண்பர்கள் இல்லைன்னு புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் அவங்க. சின்ன வயசுல எடுத்துட்டீங்கன்னா என்ன பண்ணுவோம், நம்ம எல்லாத்தையுமே நம்பிடுவோம். போக போக தான் தெரியும் என்னன்னா எல்லாரும் நம்ம நல்லதுக்கு தான் நினைக்க மாட்டாங்கன்னு. சில பேர் சுயநலத்துக்காக நம்மகிட்ட பழகுவாங்க. இந்த கசப்பான உண்மையை வந்து நம்ம கஷ்டப்பட்டு தான் கத்துக்க போறோம். ஆனா இதுதான் வாழ்க்கையோட முக்கியமான பாடங்க. இது புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்ச நாள் ஆகும்ல. ஃபர்ஸ்ட் நம்ம எது எடுத்தாலும் ஸ்கூலுக்கே போறோம்னு வச்சுக்கோங்க, எல்லாரையுமே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் நல்லபடியா இருப்பாங்க அப்படின்னு நினைச்சுக்கோ, சரிங்களா? வாழ்க்கையில அடிப்படாத புரியும், சரிங்களா? அடுத்து பாத்தீங்கன்னா கடின உழைப்பு தாங்க முக்கியமா இருக்கணும். நம்ம ஒண்ணு அடையணும்னு நினைச்சோம்னா அதுக்கு கண்டிப்பா உடல் உழைப்பு, இது கடினமான உழைப்பெல்லாம் போடணும் இல்லைங்களா? அதை போடாம கம்முனே உக்காந்துருந்தா கிடைக்குங்களா? கண்டிப்பா கடின உழைப்பு வந்து முக்கியங்க. ஏன்னா நல்ல கடினமா உழைச்சி கிடைக்கிறது தான் கடைசி வரைக்கும் நிலைக்கும். சில பேர் வந்து சுலபமா கிடைக்கிறது வந்து சந்தோஷம் வந்து கொஞ்ச நேரம் தான் இருக்கும். எப்பயுமே கஷ்டப்பட்டு அடையிறதான் கிடைக்கிற சந்தோஷம் வந்து நிரந்தரமா இருக்கும்னு நம்ம போக போக தான் புரிஞ்சுக்குவோங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா வாழ்க்கையில தோல்வி எல்லாம் சகஜம் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க ஆரம்பிச்சுக்குவோம். வாழ்க்கையில வந்துங்க போக போக தாங்க வாழ்க்கையில அடிப்படை அடிப்படை தான் நம்ம புரிஞ்சுக்கணும்னா, தோல்வியே இல்லாம நம்ம வெற்றியை பெற முடியாது. தோல்வி வந்தா தவுண்டு போகாம அதுல இருந்து என்ன கத்துக்கிட்டோம்னு பார்த்துட்டு அதுல இருந்து நம்ம மீண்டு வரணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நினைக்க ஆரம்பிப்போம். தோல்விதான் நம்மளை வந்து இன்னும் உறுதியாக்கும். இந்த விஷயத்தையும் நம்ம கத்துக்கிட்டோம் இல்லைங்களா? இப்படியே ஒண்ணுன்னா நம்ம வந்து வாழ்க்கையில வந்து வளர வளரதான் நாங்க கத்துக்க முடியும். அனுபவம் தான் நம்மளுக்கு சொல்லிக் கொடுக்கும். அடுத்தது முக்கியமா என்னன்னு பாத்தீங்கன்னா, எல்லோரையும் நீங்க சந்தோஷப்படுத்த முடியாதுங்க. என்ன செஞ்சாலும் வந்து சில பேர் வந்து குறை சொல்லிட்டே தான் இருப்பாங்க. அதனால வந்து எல்லாரையும் நீங்க சந்தோஷமா வச்சுக்கணும்னு நினைச்சா கூட கண்டிப்பா சந்தோஷமா வச்சுக்க முடியாது. அதனால அதையே நினைச்சுக்கிட்டு நீங்க வந்து கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்க சந்தோஷத்தை இழந்துடுவீங்க. அதனால உங்க மனசாட்சிக்கு என்ன, நம்ம மனசாட்சிக்கு என்ன சரின்னு படுதோ அதை செஞ்சுட்டு போயிட்டே இருக்கணுங்க. மத்தவங்க சொல்றதுக்கு குறை சொல்றதுக்கெல்லாம் கவலைப்பட்டுட்டே இருக்கக்கூடாது, சரிங்களா? அடுத்தது நம்ம வாழ்க்கையில கற்றுக்கொள்ற முக்கியமான பாடம் எதுன்னு பாத்தீங்கன்னா, நேரம் தான் வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமா வந்து நம்ம கத்துக்கணும். நேரம் வந்து விட்டுட்டோம்னா பிடிக்க முடியாதுங்க. எந்த நேரமா இருந்தாலும் போயிட்டா வருங்களா? வராது இல்லையா? அதனால நம்ம வந்து ஒவ்வொரு நிமிஷத்தையும் சரியா பயன்படுத்தணுங்க. நேரத்தை வீணடிச்சிட்டோம்னா வாழ்க்கையில நிறைய வாய்ப்புகளை வந்து நீங்க இழந்துடலாம், நாமளும் இழந்துடலாம், சரிங்களா? வாழ்க்கையில வந்து அனுபவத்துல நீங்க போக போக என்ன புரிஞ்சுக்குவீங்கன்னா, புகழ் இதற்கெல்லாம் வந்து ரொம்ப ஆசைப்படுவீங்க. ஆனா போக போக தான் என்ன நம்ம வந்து வாழ்க்கையில கத்துக்குவோம்னா, ஆரோக்கியம்தான் நமக்கு சொத்து அப்படின்னு சொல்லி புரிஞ்சுக்கோங்க. பணம் புகழ் எல்லாமே கொஞ்ச காலத்துக்கு தான் இருக்கும், ஆரோக்கியம் தான் நிரந்தரமா இருக்கும். எப்பயுமே நம்ம உடல் நலத்தையும் மன நலத்தையும் கண்டிப்பா நல்லா கவனிச்சுக்கணுங்க. ஆரோக்கியமா இருந்தாதான் வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும், சரிங்களா? இப்போ ஒரு 5-6 பாயிண்ட் சொல்லிட்டேன் இல்லைங்களா? இப்ப 7வது பாயிண்ட்டுக்கு நம்ம போறோம், சரிங்களா? என்னன்னா அடுத்தது நம்ம பேசுற பேச்சு வந்து ஒன்னொன்னு வந்து முக்கியங்க. அந்த பேச்சு தான் முக்கியமா நீங்க வந்து நல்லா பாத்துக்கணும். சில பேர் பார்த்தீங்கன்னா எல்லா நேரமும் வள வளன்னு பேசிக்கிட்டு பிரச்சனையில போய் மாட்டிக்கிட்டு அவங்களே நிறைய பிரச்சனையை சந்திச்சிட்டு இருப்பாங்க. அந்த மாதிரிலாம் இருக்காதீங்க. சரியா எந்த டைம்ல என்ன பேசணும் அப்படின்னு சொல்லி போக போக நீங்க வாழ்க்கையில கத்துக்குவீங்க, சரிங்களா? சரியான நேரத்துல சரியான வார்த்தைகளை யூஸ் பண்ணாதான் நல்லா இருக்க முடியுங்க. இப்ப 7 டிப்ஸ் சொல்லிட்டேங்க. 8வது டிப்ஸ் என்னன்னு பாத்தீங்கன்னா, மாற்றம் தான் நிரந்தரங்க. எல்லாமே எப்பயுமே ஒரே மாதிரியே இருக்காது. மாற்றம் வந்து வந்துட்டே இருக்கும். அந்த மாற்றத்துக்கு ஏத்த மாதிரி நம்ம வாழ்றதுதான் புத்திசாலித்தனம், சரிங்களா? அடுத்தது என்னன்னு பாத்தீங்கன்னா, மன்னிப்பு மன்னிக்கணுங்க. யாராவது வந்து உங்ககிட்ட உங்களை கஷ்டப்படுத்திட்டாங்களோ அப்படின்னா அதையே நினைச்சிட்டே கவலைப்பட்டுட்டே இருந்தீங்கன்னா உங்க மனசுதான் பாதிக்கும், சரிங்களா? மற்றவங்களை மன்னிக்கிறது கஷ்டம்தான். ஆனா மன்னிக்காம மனசுக்குள்ளாரையே வச்சிட்டு இருந்து பாருங்க, அது உங்களை தான் பாதிக்கும். மன்னிச்சிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, மனசு லேசாகனால மன்னிக்க வந்து பழகிக்கணுங்க. பத்தாவது என்னன்னு பாத்தீங்கன்னா, எப்பயுமே ஒரு விஷயத்த வந்து தப்பு பண்ணாம கத்துக்கவே முடியாதுங்க. தப்பு பண்ணிட்டோமே அப்படின்னு சொல்லிட்டு வருத்தப்பட்டுட்டே இருக்காதீங்க, சரிங்களா? அதுல இருந்து நீங்க என்ன கத்துக்கிட்டீங்க அப்படின்னு பாருங்க. அப்போதான் நம்மள நல்ல மனுஷங்களா இருக்கும். அதனால கவலைப்படாதீங்க, சரிங்களா?
கடைசியா என்ன நான் சொல்றேன்னா, சந்தோஷம் வந்து உங்களுக்குள்ள தாங்க இருக்கு. என்னன்னா வெளியில இருந்து சந்தோஷம் தேடினீங்கன்னா கிடைக்காது, சரிங்களா? சந்தோஷம் நம்ம மனசுக்குள்ளதான் இருக்கு. சின்ன சின்ன விஷயத்துக்கு கூட சந்தோஷத்தை கண்டுபிடிச்சு கத்துக்கோங்க. வாழ்க்கை பாடங்கள் வந்து கஷ்டப்பட்டு கத்துக்கிறது கஷ்டமா இருந்தாலும் அது ரொம்ப ரொம்ப முக்கியம். வாழ்க்கை பாடத்துல வந்து நம்ம கத்துக்கிறத வாழ்க்கையில அனுபவம் வந்து கூட கூட நம்மளுக்கு மனசும் பக்குவப்படும். நான் சொல்றதெல்லாம் உண்மை இல்லைங்களா? யோசிச்சு பாருங்க, என்னென்ன நான் சொன்னேன், சரிங்களா? கஷ்டப்பட்டு நம்ம கத்துக்கிட்ட பாடம்லாம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, எல்லோருமே உங்களுக்கு நண்பர்கள் இல்லை அப்படின்றது. அடுத்து கடின உழைப்பு வந்து உங்களுக்கு கண்டிப்பா கை கொடுக்கும். முக்கியமா கடின உழைப்பு செய்யுங்க அப்படின்னு சொல்றோம். அடுத்து என்ன, தோல்வியை கண்டு துவண்டு போகாதீங்க, தோல்வியெல்லாம் சகஜம்தான் வாழ்க்கையில அப்படின்னு சொல்றோம். எல்லாரையும் எப்பயும் திருப்தி படுத்திக்கிட்டே இருக்க முடியாது, அதை விட்டுட்டு நீங்க சந்தோஷமா இருங்க. அடுத்தது நேரம் ரொம்ப ரொம்ப முக்கியங்க, அதை சரியா பயன்படுத்திக்கோங்க. உங்களுக்கு ஆரோக்கியமா இருந்தாதான் எல்லாத்தையும் செய்ய முடியும். ஆரோக்கியம்னா உங்க சொத்து. பேச்சை கவனமா பேசுங்க. அடுத்தது என்னன்னா, லெக்சர் அடிச்சிட்டு இருக்கேன்னு நினைச்சுக்காதீங்க. இதெல்லாம் வந்து வாழ்க்கையில அடிப்படை அடிப்படை கத்துக்கணுங்க. நம்ம மாற்றம் வந்துதான் உண்மையானதுங்க. மாறிக்கிட்டே இருக்க உலகத்துல நம்ம இப்படியே இருப்போம்னு நினைச்சிட்டு அப்படியே வந்திருக்காம எதனாச்சும் மாறுனா கவலைப்படாம ஏத்துக்கோங்க. எதையுமே வந்து தப்பு பண்ணிட்டா கஷ்டப்படாதீங்க. அதுல இருந்து என்ன பாடத்தை கடைபிடிச்சுக்கோங்க, சரிங்களா? சந்தோஷமா இருக்க நம்ம வந்து நம்ம மனசை நல்லபடியா வச்சுக்கணுங்க. எங்கேயுமே போய் தேட வேண்டாம், சந்தோஷம் உங்ககிட்ட தான் இருக்கு. எப்பயுமே சந்தோஷமா இருக்க கத்துக்க வேணுங்க. யார் எல்லாம் எப்பயுமே உங்களை வந்து காயப்படுத்துறதுக்கு யாராவது இருந்துட்டே தான் இருப்பாங்க. அதையெல்லாம் விட்டு தள்ளிட்டு நீங்க சந்தோஷமா இருந்தாதான் உங்க குடும்பம் சந்தோஷமா இருக்குங்க.